மா, என் ஃப்ரெண்டு கிஷோருக்கு நாளைக்கு கல்யாணம்.
சரிடா, அதுக்கு இப்ப என்ன? முதல்ல அரியர் முடிக்கிற வழிய பாரு. கல்யாணத்தை பத்தி எல்லாம் அப்புறம் யோசிக்கலாம். உத்தியோகம் புருஷ லட்சணம்டா. கல்யாணம் எப்ப வேணா பண்ணிக்கலாம். உருப்படியா ஒரு வேலை தேடுற வழிய பாரு. நீ வாங்குற சம்பளம் உன் செலவுக்கே பத்த மாட்டேங்குது. உன்னை கல்யாணம் பண்ணி ஒருத்தி வந்தா அவளுக்கு எங்க இருந்து செலவு பண்ணுவ? முதல்ல சம்பளம் உயரட்டும், அப்புறம் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணலாம். கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமே சேமிக்க முடியாதுடா. முதல்ல ஒரு வீடை வாங்கு, அப்புறம் ஆயிரம் பொண்ணுங்க ஜாதகம் உன்னை தேடி வரும். கிட்டத்தட்ட அரை கிழவன் ஆயிட்டடா. இனிமேல் உன்னை நம்பி எவடா கழுத்த நீட்டுவா? அது அது நடக்க வேண்டிய காலத்துல நடக்கணும். உனக்கே உன் கல்யாணத்தை பத்தி அக்கறை இல்லாத போது நான் என்ன பண்ண முடியும்?
<laughs> No, no, no.
சரி. ஆ.
<laughs> No, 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 no. <laughs>